வணக்கங்க. ஒவ்வொரு ராசிக்கும் கண் திருஷ்டி மற்றும் பொறாமை காரணமாக ஏற்படும் பாதிப்பு அதனை இந்த பதிவில் பார்க்கலாங்க. கண்கள் தான் நம் உடலின் சக்தி வாய்ந்தவைங்க. கண்களால் தான் நம் நவரச உணர்வுகளையும் வெளிப்படுத்த முடியும். உதாரணமாக கோபம், அழுகை, பிடிவாதம் எல்லாமே. கண்கள் சாதாரணமாகும் பார்க்கும் பார்வையை விட பொறாமையால் பார்க்கும் பார்வைக்கு நிறைய பாதிப்பும், அதனை தான் கண் திருஷ்டின்னு சொல்கிறோம். பெண்கள் வந்து இதே மாதிரி பார்வையால் பாதிப்பு வரக்கூடாது என்றுதான் குங்குமம் பொட்டு வைக்க சொல்வார்கள். கண்களில் பல வகை உண்டுங்க. சில கண்களின் பார்வை சக்தி திருஷ்டி தரக்கூடியதாக இருக்குங்க. கூரிய கண்கள் கொண்டவர்களுக்கு பார்வை பலம் அதிகமாக இருக்கும். சில கண்களுக்கு கேடு விளைவிக்கும் தன்மையும் உண்டுங்க. இதையெல்லாம் மூட நம்பிக்கை என்று நம்ம விலக்கி வச்சாலும் கூட இதனால் ஏற்படும் பாதிப்புகளை நாம் நேரடியாக அனுபவிக்க தான் செய்கிறோம். இதனால் சில பேர் வீட்டின் முன்னால் கண்டிஷ்டி பொம்மைகள் வைக்கிறார்கள். பெண்கள் கண்களுக்கு கண்மை போடுவதன் மூலமாக இந்த கண்டிஷ்டியை கம்மி பண்ணாலும் கூட அதன் பாதிப்புகள் அதிகமாக தான் இருக்குங்க. உதாரணமாக இப்போ நம்ம புது வாகனம் வாங்கும்போது கூட புது வாகனம் என்ற கேள்வியே கண்டிஷ்டியும் பல உணர்வுகளை கடந்த பார்வைகளையும் நம்மளை பாதிப்படையதாங்க செய்யுது. புது வீடு கட்டும்போது திஷ்டி பொம்மைகள் வைப்பது, செருப்பு கட்டி தொங்க விடுவது கூட இது பரிகாரமாக எடுத்துக்கொள்ளப்படுதுங்க. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் கண்டிஷ்டினால் ஏற்படும் பாதிப்பை பார்க்கலாங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு வீடு, பொது வாகனம் இதெல்லாம் படிக்கும்போதே உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் கட்டுமான உடலமைப்பை பார்த்து கூட உங்கள் மேலே கண்டிஷ்டி அதிகமாக இருக்குங்க. ரிஷபராசி சொந்தங்களே உங்களை பொறாம கலந்த கண்டிஷ்டியோடு தான் பார்ப்பாங்க. நீங்கள் செல்ஃபோன்ஸ் மாற்றும் போதும், வாட்ச் மாற்றும் போதும், சாரீஸ், வளையல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது கூட அந்த சின்ன சின்ன விஷயத்தை பார்த்து கூட உங்கள் மேலே கண்டிஷ்டி படுவாங்கங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்கள் திறமை, உங்கள் தோரணையான பேச்சு பார்த்தே உங்கள் கூட இருப்பவங்களே உங்களை பார்த்து பொறாமைப்படுவாங்க. கடகராசிக்காரங்க கடகராசிக்காரங்க இயற்கையாகவே அழகாக இருப்பாங்க. அவங்க அழகுக்கேற்ற மாதிரி சாரீஸ், ட்ரெஸ்ஸு, ஷர்ட்டு, வாட்சு, வளையல் இதெல்லாம் பார்த்து கூட உங்கள் மேலே கண்டிஷ்டி படுங்க. சிம்ம ராசிக்காரங்க அதிகாரமான பேச்சு, செல்வ வளம் இதனை கண்டு கூட உங்கள் மேலே கண்டிஷ்டி வருங்க. நீங்கள் செலவு பண்ணுறதை பார்த்து கூட உங்கள் மேலே கண்டிஷ்டி வருங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு உங்கள் மேலே எல்லாருமே பி பிரியம் வைப்பாங்க. நீங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சவங்களாக இருப்பீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் குரூப் கூட ரொம்ப பெருசாக இருக்குங்க. இந்த ஃப்ரெண்ட்ஷிப் குரூப்பை கூட பார்த்து கூட உங்கள் மேலே அதிகமாக கண்டிஷ்டி வருங்க. உங்கள் அருகில் இருப்பவங்க கூட உங்கள் மேலே அதிகமாக கண்டிஷ்டி வைப்பாங்க. துலாம் ராசிக்காரங்க இவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸே ரொம்ப தோரணையாக, ரொம்ப நீட்டாகவும் பர்ஃபெக்டாகவும் இருக்கிறத பார்த்து கூட இவங்க மேலே கண்டிஷ்டி வருங்க. இவங்க யூஸ் பண்ணுற செல்ஃபோன்ஸு, வாட்சு, வளையல், இயரிங்ஸு இதை பார்த்து கூட கண்டிஷ்டி வருங்க.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அடிக்கடி நீங்கள் வெளியே போகிறத பார்த்து கூட, நீங்கள் கோவிலுக்கு போய் தரிசனம் செய்வதை பார்த்து கூட உங்கள் மேலே கண் திருஷ்டி வருங்க. நீங்கள் பர்ஃபெக்டாக ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்கிறத பார்த்து கூட உங்கள் மேலே கண் திருஷ்டி வருங்க. இது உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க கூட கூட இருக்கலாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு நீங்கள் செலவு செய்கிறத பார்த்து பொறாமைப்படுவாங்க. குறிப்பாக பெண்கள். பெண்கள் உங்கள் கையில் காசே இல்லை, ஆனால் இவ எப்படி இவ செலவு பண்ணுறா, இதை பார்த்து கூட உங்கள் ஆடை அலங்காரத்தை பார்த்து கூட கண் திருஷ்டி போடுவாங்க. மகர ராசிக்காரங்க உங்கள் நண்பர்கள் ஏன் உங்கள் துணையே உங்களை பார்த்து பொறாமைப்படுவாங்க. நீங்கள் வீட்டில் செய்கிற ஒவ்வொரு வேலையும் பர்ஃபெக்டாக இருக்கிறத பார்த்து கூட சில நேரம் அது கண் திருஷ்டியாக மாறலாம். கும்பராசிக்காரங்க உங்கள் எதிரியே உங்கள் உறவினர்கள் தாங்க. நீங்கள் எப்போ தான் உங்களை எப்போ தான் கவுத்து விடுறது, உங்கள் வீட்டில் எப்படா சின்ன சின்ன சண்டைகள் வரும், நீங்கள் சின்னதாக ஹாப்பியாக இருந்தால் கூட அதெல்லாம் உங்கள் மேலே கண் திருஷ்டியாக வருங்க. மீன ராசிக்காரங்க உங்களுக்கு நீங்கள் கட்டுக்கோப்பாக வளர்ந்ததை பார்த்து, இல்லைனா நீங்கள் பசங்களை நல்ல கட்டுக்கோப்பாக வளர்க்குறத பார்த்து கூட உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களே உங்கள் மேலே கண் திருஷ்டி வைக்கலாங்க. இந்த பாதிப்புகள் அதிகமாக ஆகும்போது தாங்க உடல்நிலை பாதிப்பும் வீட்டில் நிம்மதி இல்லாமலும் செல்வ வளமும் குறையுங்க. இதற்கேற்ற மாதிரியான பரிகாரங்களை நீங்கள் செய்யும்போது இதன் பாதிப்புகள் உங்களிருந்து குறையும். நன்றி, வணக்கங்க.